திருவருள் செல்வமே,
திருவருள் செல்வமே, அருள்கலை தெய்வமே,
திருவருள் செல்வமே, தருகடை தெய்வமே, அறம்பொருள் இன்ப நீவே.
அருள்பொருளி மகிமை,
அறம்பொருள் இன்ப நீவை அனைத்து கொடுக்கும் அழகு தெய்வம் எனக்கருள் செய்வாயம்மா.
அருள்பொருளி மகிமை அனைத்து நிகழ்த்து நினைத்து கண்பொருள் ஸ்ரீ சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி,
கருணை செய் சரஸ்வதியே.
சரஸ்வதி. வாழ்க்கையில் நல்ல வளம் பெற வேண்டும், வாழ்க்கையில் நல்ல வளம் பெற வேண்டும், வறுமையெல்லாம் தந்த நோக்கமெல்லாம் பெறும் நோக்கமே வேண்டும்,
முத்தமிழ் வேண்டும்
நோக்கமெல்லாம் பெறும் நோக்கமே வேண்டும், நுண்ணறிவே வேண்டும், நுண்ணறிவே வேண்டும், உழுக்கமுடன் எனக்கருள்வாயே.
உடுத்தவுடன் என கருள்வாய் கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி
வெள்ளை துயில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி,
கருணை செய் சரஸ்வதியே.
சரஸ்வதி. அனைவருக்கும் வணக்கம். சித்ராதேவி நான் தான். நான் சுபத்திரையாக இன்னைக்கு வேடம் கொண்டு வந்திருக்கிறேன். என்னை மன்னித்து அருளை வரணும். எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது என் கணவர் எட்டு தினங்களாக வரவில்லை, என்னவென்று தெரியவில்லை. கண்ட இடமெல்லாம் போகிறார் வருகிறார், என்னவென்று தெரியவில்லை. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை என்று மனதில் நினைத்துக் கொண்டு என் அண்ணாவாகிய பெருமாள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, கிருஷ்ணன் சொல்லிக் கொடுத்தது, அவரை வணங்கிவிட்டு அவர் அன்று என்றுமே அவரது அருள் எங்களுக்கு உண்டு. எல்லாருமே பெருமாள் அருள் பெற்றவர்கள் இங்கு வந்திருக்கிறோம். அவரோட அருள் எங்களுக்கு பெற வேண்டும். அனைவருக்கும் வணக்கம் ஐயா. ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவர் நல்லவர் வணங்கும் தெய்வமடி.
ராமன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், சீதை என்ன கோலம் கொண்ட சீதா ராமன், சீதை என்ன கோலம் கொண்ட தசரத ராமன், சீதை என்ன கோலம் கொண்ட சீதா ராமன்.
ராமன் எத்தனை ராமனடி.
சீதைக்கு ஒருவன் சிவராமன், சீதை இல்லாதவன் ஒரு ராமன். சீதைக்கு ஒருவன் சிவராமன், சீதை இல்லாதவன் ஒரு ராமன். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நல்லவர் வணங்கும் யோகமயம். ராமா ராமா ராம் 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 ராம். ராமன் எத்தனை ராமனடி ராமனடி ராமனடி. பகவானே ஏழுமலையானே பகவானே, எல்லாரையும் காக்க வேண்டும், எங்களை கலைஞர்களையும் காக்க வேண்டும் பகவானே. நாராயணா நாராயணா. என் கணவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார், அவர் வருவது போல் தெரிகிறது. வாராதிருப்பாரோ வாராதிருப்பாரோ.
வண்ணமலை கண்ணனவள் நீராதிருப்பானோ
வாராதிருப்பாரோ வாராதிருப்பாரோ மன்னவனாம் கண்ணனவன் மன்னவனாம் கண்ணனவன். பக்கத்தில் நீ இருக்க
பாலோடு தேன் இருக்க
பள்ளியின் பள்ளியிலே கட்டி கொண்டே காதல் மகள், கட்டி கொண்டே காதல் மகள்.
வாராதிருப்பானோ வண்ணமலை கண்ணனவள்
வேறாயிருப்பாரோ மன்னவனாம் கண்ணனவன், மன்னவனாம் கண்ணனவன். பக்கத்தில் நீ இருக்க பாலோடு தேன் இருக்க, பள்ளியின் பள்ளியிலே கட்டி வந்த காதல் மகன், கட்டி வந்த காதல் மகன்.
பாராதிருப்பான்.
வண்ணமயில் கண்ணனவன் வேறாயிருப்பாரோ மன்னவனாம் கண்ணனவன், மன்னவனாம் கண்ணனவன், மன்னவனாம் கண்ணனவன். இன்றைக்கு வரட்டும், அவருடன் பேசவே கூடாது. வரட்டும் இன்னைக்கு.
கண்ணே சுபத்ரா, என்னடா இது வணக்கம் ரொம்ப சுணக்கமா போடுறது அம்மா.
நீங்க ஒரு வாரமா கோவமா இருந்தா அப்புறம் கோவப்படுவாங்க இல்ல?
என் மேல கோபமா? சுபத்ரா, எது என் மீது கோபம்?
யாருமே கோவப்படுவாங்க இல்ல.
எதற்காக இந்த கோபம்? நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் உள்ளாய் மாறியது.
நிலவுக்கு எல்லாமே என்னடி கோபம்,
என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் உள்ளாய் மாறியது.
கனிமொழி கேள்வி என்னடி கோபம் கடலாய் காகிறது.
அந்த கண்களுக்கு மேல் என்னடி கோபம் கடலாய் காய்கிறது.
நிலவுக்கு எல்லாமே என்னடி கோபம் நெருப்பாயிருக்கிறது. இந்த மலருக்கு எல்லாமே என்னடி கோபம் உன்னால் மாறி.
முந்தானை சிரிக்கும் அத்தானை
துளுங்கும் முந்தானை
சிரிக்கும் மந்தானை விளக்குவதே நடியோ.
பொது இடையில் நெஞ்சில் மனம் வந்து திரும்ப போது ஏன் அடியோ. திருமண நாளில்
மணவரை மீது இருப்பவன் நான் தானே, என்னை ஒரு முறையேனும் ஓர கண்ணாலே பார்த்தவள் நீதானே.
நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது.
மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முல்லாய் மாறி.
சித்திரை நிலவே
அத்தையின் மகளே சென்றதை மறந்து விடு.
சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு.
பக்தியில் திளைக்கும் அத்தான் உனக்கு பார்வையை திறந்து விடு. உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை துறந்து விடு. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது, முள்ளாய் மாறியது.
நெருப்பா எரிகிறது.
சுபத்ரா, நன்றி நன்றி நன்றி.
சுவாமி. நன்றி சுவாமி. சுவாமி பெரிய நடிகர் இல்லையா நீங்க?
சரி,
ஆமா, இன்றைக்கு எங்க இருப்பீர்கள், நாளைக்கு என்றைக்கு இருப்பீர்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனா எட்டு தினத்திற்குள் வரணும். எட்டு தினங்கள் ஆயிட்டு. என்ன சுவாமி, கோபம் இருக்காதா? ஒரு பெண்ணுக்கு கோபம் இருக்காதா? மனைவியா இருந்தா எல்லாமே அடங்கி போயிருமா?
அரசாங்க வேலை அலுவலர்கள் மன்னிக்க கூடாதா? கணவன் தானே, எதற்கு உனக்கு இந்த கோபம்?
கணவன் என்றால் மன்னிக்க வேண்டுமா?
சரி, அரசாங்க அலுவல்கள் அதிகமாக இருந்ததுன்னா நான் வந்து நேரம் காலதாமதமாகி வந்திருக்கேன்.
ஆ சரி சரி விடுங்க, விட்டு கொடுத்து போயிட்டேன்.
விட்டு கொடுத்தியா?
விட்டு கொடுத்தாதான் கெட்டு போறது இல்ல.
சரி,
பெண்கள் எப்படின்னாலும் பொறுமையா தான் போக வேண்டும். கணவர் ஏன் ஆனா இப்படி எல்லாம் செய்யாதீங்க சுவாமி. இனிமே செய்வீங்களா?
இனிமே செய்வேன் நானு.
இனிமே செய்ய மாட்டீங்களே. அப்ப தங்களிடம் என்ன எனக்கு எப்படி எல்லாம் இருக்கு தெரியும் சாமி?
சரி, எப்படி இருக்கிறது?
எப்படி இருக்கு தெரியுமா? தூதுவளை இளையரச்சு
புதுவளையில இறைச்சு
கொண்டையில தான் முடிச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா தூண்டாமணி விளக்கில் தூண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போற நாட்கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் வந்திருந்து எந்திரிச்சு நிக்கணும். ரம்பையும் ஊர்வசியும் மாமனோடு மாட்டினையும் காற்றாகி ஊற்றாகி கோமரை கட்டிக்கு தருவது.
தூதுவளை இலையரைச்சு
அம்மா கொண்டையில தான் முடிச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா,
நாடோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன், உன்னை பார்க்கிறேன் மச்சான், உன்னை பார்க்கிறேன். நாடோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன், உன்னை பார்க்கிறேன் மாமா, உன்னை பார்க்கிறேன். இத்தனை கணக்கில் உத்தம் இருந்து மாலையிடலாமா? எத்தனை நாள் இங்கிருந்து
படி நான் ஏங்கினது.
சத்தமிட்டாய் உன் முகத்தை தேடியது. ஓ
தூதுவளை இலையரைச்சு
அம்மா கொண்டையில தான் முடிச்சு
நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா,
தூண்டாமணி விளக்கு
தூண்டி விட்டு எரிய வச்சு.
உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா, உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
கண்ணே சுபத்ரா, உன்னை பார்த்து வெகு நேரம் ஆகிவிட்டது காரணத்தினால் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சுவாமி. ம் ஆமா. ஓஹோ. ஆ
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஓடம் போலே
ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
பாடல் நூறு பாடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல்
பார்க்கும் பார்வைகள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்
ஆசை உள்ளங்கள்.
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
அள்ளி பாருங்கள்
மனிதங்கள்
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்களே, தங்க பாவை அங்கங்களே சொந்தங்கள்.
உங்கள் சொந்தங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கோலம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆஹா ஆடலாம் பாடலாம். என்றைக்குமே இவ்வளவு பாசமாக இருந்தது இல்லையே, இன்றைக்கு ஒரு பாசமாக இருக்கிறது சாமி.
சுபத்ரா,
இப்படியே இருக்க வேண்டும் சாமி.
சரி,
ஆமா, இது யாரு?
சோடி அரு சோடி அருமையான சோடி அவ்வளோ இருக்கு.
என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே.
உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே.
என் அருகே நீ இருந்தால்
இயற்கையெல்லாம் சுழலுவதே. உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே.
இயற்கையிலே காதல் வரும், எதுவரையும் கூட வரும். இயற்கையிலே காதல் வரும், எதுவரையும் கூட வரும்.
முழுமை பெற்ற காதலெல்லாம் இறுதி வரை ஓடி வரும்,
முழுமை பெற்ற காதலெல்லாம்
இறுதி வரை ஓடி வரும்.
என் அருகே நீ இருந்தால்
இயற்கையெல்லாம் சுழலுவதே. உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே.
தந்தியது எட்டி வரும், எண்ணி வரும், எட்டி வரும்,
எண்ணி வரும் மங்கையரின் சீதனமே.
வந்தியரின் சீதனமே.
உன்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே. உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே. ஓ
இதனால் சகலமார்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால்,
மின்னோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
மின்னோடும் முகிலோடும் விளையாடும் நிலவே,
தன்னோடு கொஞ்சம் கலையழகே இசையமுதே,
இசையமுதே.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போல, அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போல விளையாடி இசைபாடி விழியாலே உறவாடி
இன்பம் காணலாம்.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
சங்கீத தென்றலிலே சாதியாடும் பூங்கொடியே
சந்தோஷத்தோடு இன்பம்
காணாத இன்ப நிலை கண்டாலும் நெஞ்சிலே, காணாத இன்ப நிலை
கண்டார்கள் நெஞ்சினிலே காணாத போதை ஏற்று வாழ்விலே வாழ்விலே விளையாடி இசைபாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம்.
விளையாடி இசைபாடி
விண்ணோடும் முகிலோடும் விளையாடுவேன் நிலவே.
கலை அழகே இசையமுதே.
இதனால் சகலமானவருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், தர்மபோதியார் அவர்கள் தாம்பூலம் தரிக்கும் போது பாக்கு சொக்கேறி மரண அவஸ்தையில் இருக்கும் காரணத்தால் இதை காண்பவரோ இதை கேட்பவரோ உடனடியாக அர்ஜுன மகாராஜாவிடம் சென்று கூறுமாறு மிக தாழ்மையுடன் கட்டுகிறோம்.
ம்.
இது பீம மகாராஜா உத்தரவு.
விழியில் எனது பாடல் உறவை காண்பது, என் இதயம் எழுதும் உறவில் எந்தன் கவிதை வாழ்வது.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணா.
நல்லா இங்க ஒருத்தன் நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கே, ஒரு ரெண்டு பேர் என்னையா கொஞ்சம் கூட நம்ம பேசுற யாரும் கண்டுபிடிக்கிறது இல்லை. என்னவா இருக்கு காதல் மயக்கமா? இதனால் சகலமானவருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மாலை உணவு முடித்து
என்னை விட்டு ஓடி போக முடியுமா?
நான் நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், ஒன்னே விட்டுட்டு எதுக்கு அவர் போறாரு? மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க என்னைய விட்டு போகணும்.
இனி இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா தெரியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? நீ முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா?
தெரியுமா? கண்ணுக்குள்ளே கலந்து கதையளந்த பின்னே என்னுக்குள்ளே வந்து இதை என்ன பின்னே
சம்மதித்த பின்னே கண்கள் மாறுமோ எண்ணங்கள் தீருமோ
என்னை விட்டு ஓடி
ஓடி போக முடியுமா?
நீ முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் நீ தெரியுமா? தெரியும்.
என் ஆசையும் என் நேசமும்.
மயத்த புடுங்க அம்மா இருப்பான். இதனால் தகவலுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், தர்ம பூஜை அவர்கள் தாம்பூலம் தரிக்கும் போது பாக்கு சொக்கேறி மரண அவஸ்தையில் கிடக்கும் காரணத்தால் இதை காண்பவரோ இதை கேட்பவரோ அர்ஜுன மகாராஜிடம் கூறுமாறு கூட்டுகிறோம். இது பீம மகாராஜா உத்தரவுங்க.
நான் பக்கத்திலே இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
அவர் சாக கிடக்கிற பார்த்து
சுபத்ரா, யாரோ பறையடிக்கும் சத்தம் கேட்கிறது, சென்று பார்த்து வருகிறேன்.
ஆம் சாமி, என்னவென்று தெரியவில்லை.
சற்று நேரம் நீ பொறுத்து வந்து விடுகிறேன்.
ஆத்தாடி பத்தாயிரம் நம்ம அடிக்கிறதே கொஞ்சம் கவனிச்சிருக்காங்க.
இன்ன வரைக்கும் அடிச்சது விழுகல.
இது வரைக்கும் அடிக்க விளங்கவே இல்லை.
யார் யார் யாரே?
ஐயா ஐயா வணக்கம்.
ஆ, ஏதோ பறையடித்து ஏதோ சொன்னாயே, அது என்ன?
ஆமாங்க, அதாவது தர்ம பூபதியார் அவர்கள் தாம்பூலம் தரிக்கும் தாம்பூலம் தரிக்கும் பொழுது பாக்கு சுத்திலேறி மரண அவஸ்தையில் இருக்கும் காரணத்தால் இருக்கும் காரணத்தால் ஆமாங்க
தர்ம பூமி அவர்கள் பாக்கு சொக்கேரி மரண அவஸ்தையில் என்ன அப்படி வரிசையா சொல்றேன்?
ஏப்பா இடையில பேசக்கூடாதுல்ல, தேவையில்லாம மறந்து போயிடும்.
ஆமா, இடையில பாவத்திலும் ஒண்ணுல இருந்து வருது திருப்பி, அப்புறம் ஒண்ணுக்குள்ள இருந்தே வரும். இடையில நீங்க பேசக்கூடாது, அப்படியே இருக்கணும்.
இடையில பேசக்கூடாது. சரி பேசலாம் சொல்லியா?
தர்ம பூவதியார் அவர்கள் சரியா சொல்றல, தர்ம பூவதியார் அவர்கள் தாம்பூலம்
ம் தர்ம தர்ம பூபதியா? ஆ,
திருப்பி பேச்சல ஆரம்பிச்சு வச்சலாம், திருப்பி ஒண்ணுக்குள்ள இருந்து வருவேன், இடையில பேசக்கூடாது.
பேசக்கூடாது சொல்லியிருக்கிற. சரி சொல்லியா?
தர்ம பூவதியார் அவர்கள் தாம்பூலம் தரிக்கும் போது பாக்கு சுத்துல ஏறி
பாக்கு சொக்கேரி
திருப்பி பேச்சாகி இடையின்னு சொல்றல,
இல்ல ஏதோ பாக்கு சொக்கேரி.
இப்படி இடையில பேசினா நமக்கு சொல்ல தெரியாது.
சரி சொல்லியா?
திருப்பி ஒண்ணுக்குள்ள இருந்து வருவேன்.
சொல்லியா?
தர்ம பூஜார் அவர்கள் தாம்பூலம் தரிக்கும் பொழுது பாக்கு சொக்கேறி மரணாவஸ்தையில் கிடக்கும்.
என்னது என்னது என்ன சொன்னீங்க?
மறுபடியும் பாடுறா
இல்லையா? என்னமோ மரண அவஸ்தை என்ன?
ஐயா எனக்கு சின்ன இருந்து ஒரு வியாதி இருக்கு.
என்ன வியாதி?
நான் ஒரு விஷயம் வேணும்னா அதை வரிசையா அப்படியே பண்ண விட்டுறணும். இடையில இடையில சொன்னா திருப்பி ஒண்ணுக்குள்ள இருந்துதான் வரும்.
அப்ப முதல்ல இருந்து மறுபடியும் சொல்லுவியா?
ஆமா,
சரி சொல்லியா.
தர்ம பூவதியார் அவர்கள் தாம்பூலம் தரிக்கும் பொழுது பாக்கு சொக்கேறி மரண அவஸ்தையில் கிடக்கும் காரணத்தால் இதை காண்பவரோ இதை கேட்பவரோ அர்ஜுன பூபதியிடம் சென்று கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது பீம மகாராஜா உத்தரவு.
எனது எனது அண்ணன் தர்மபோதியார் மரண அவஸ்தையில் இருக்கிறாரா?
ஆமாங்க,
நீ யாரை தேடி வந்தாய்?
அர்ஜுன மகாராஜா. நீங்க யாரு?
நான் தான் அர்ஜுனன்.
சும்மா இருங்க. அர்ஜுன மகாராஜா எப்பயுமே பொம்பளை, அவர் எப்பயுமே பொம்பளையோட இருப்பாரா?
உண்மையாவே நான் தான் அர்ஜுனன்.
நீங்க என்ன
பொம்பளை இப்ப இருந்துக்கிட்டு நான் தான்.
யாரு? அத்தனை முரட்டு பொம்பளை அவ்வளோ இருந்துச்சு.
சரி, நான் தான் அர்ஜுனன்.
ஐயா, உங்களுக்காகத்தான் இந்திரபிரசாதத்துல இருந்து எல்லா ஊர்லயும் சொல்லிட்டு வர சொன்னாலும் இந்த ஐயாவுங்க.
ம், சரி சரி, இப்பொழுதே செல்கிறேன்.
நீங்க உடனடியா சென்று ஐயாவை பாருங்க. ஆமா
சரி, நீ சென்று வா.
ஐயா, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன், ஏதாவது பார்த்து
சரி, உனக்கு தானே காவலரிடம் வாங்கி செல்.
ஆத்தா ஆத்தாட்ட போய் தட்டு அடிக்கவா?
காவலாளி இருக்கிறான்,
ஆத்தா வாங்க, ஆத்தா உங்களுக்கு ரெண்டு அடி அடிக்கவா?
ஆத்தான் அடிக்கிறியா?
ஆத்தா உங்களுக்கு தனியா அடிக்கவா?
போதும் போதும், நீ அடிச்சது போதும். அதனால காவலரிடம் சென்று உனக்கு ஏதாவது செலவுக்கு வாங்கிட்டு கிளம்பு, வழி செலவு வாங்கிக்க.
அடிக்க தெரியுதா
ம்
சுவாமி? என்ன நடந்தது சுவாமி? சீக்கிரம் செல்கிறீர்கள், என்ன நடந்தது?
கண்ணே, இப்பொழுது சென்று வருகிறேன்.
என்ன சுவாமி?
ஒரு அவசர வேலை.
சென்று வரீங்க. எங்கு செல்கிறீர்? இப்போது எழுந்தனே எங்கு செல்கிறீர்? எங்கு செல்கிறீர்? என் ஆசை மண்ணாசை கண்ணாலே நாளிலே எங்கு செல்கிறீர்? இப்போது எழுந்தினே எங்கு செல்கிறீர்? எங்கு செல்கிறீர்? எங்கு செல்கிறீர்?
வந்து சேர்கிறேன் சென்று துரிதமாய் வந்து சேர்கிறேன், வந்து சேர்கிறேன் சென்று துரிதமாய் வந்து சேர்கிறேன்.
அங்கம் இரண்டுயிர் ஆனந்தொன்றானதே, அங்கம் இரண்டுயிர் ஆனந்தொன்றானதே, ஆரெங்கே நான் உன்னை பிரியேன் என்று நீ எங்கு செல்கிறீர்? இப்போது எழுந்து நீ எங்கு செல்கிறீர்?
சுபத்ரா, எனது அண்ணன் தருமன் தாம்பூலம் செய்யும் போது பாக்கு சுக்கியை மரணம் வைத்திருப்பதாக கூறினார்கள்.
அப்படியா?
அதனால் உடனே சென்று சிகிச்சை அளித்து உன்னை வந்து சந்திக்கிறேன். எனக்கு விடை கொடு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வாசலிலே உன் காலடி ஓசை திருப்பி வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்கள் இரண்டும் ஒன்றானால் உங்கள் இமைகள் இரண்டானால் நீயும் நானும் காத்திருப்பேன்.
உனக்கென நான் வாழ்வேன், எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
அதைத்தானே என்று வந்தேன் நான் உன்னோடு என் கண்ணோடு.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.